ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் UG TRB/BRTE exam பற்றின தகவல் கொடுக்குறது இந்த வீடியோ மேக் பண்ணது. தொடர்ந்து வந்து நம்ம இதை பற்றி செய்திகள் கொடுத்துருக்கோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸ், அதை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு அப்டேஷன் கொடுத்துருந்தோம். கல்வித்துறை மாண்பு கல்வித்துறை அமைச்சர் வந்து இதை பற்றின தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. நிதிநிலை பொறுத்து கலந்து ஆலோசித்து இதற்கான காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தியில் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி அதை நம்மளுக்கு தகவலாக கிடச்சிச்சு, அதை நம்ம கொடுத்துருந்தோம். அதான் லாஸ்ட் நம்ம கொடுத்த ஒரு விஷயம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டியூட்டர்லாம் வந்து இதை பற்றி ஒரு மெசேஜ் வந்து வந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. We want to UG TRB vacancy increased அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு அதுக்கான ஒரு தகவலுமே வந்து எல்லாருமே வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே வந்து நம்ம பார்த்தோம். யூடியூப்ல கொடுத்துருந்தாங்க. ஹேஷ்டேக் போட்டு we want to UG TRB vacancy 2024 increased அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவலாக வந்து ட்ரெண்டிங்காக ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. நாம் கொடுக்கல, ஆக்சுவலாக கொடுத்துருந்தாங்க அந்த ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி வந்து பலதரப்பட்ட கோரிக்கைகளை வந்து எல்லாருமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. கல்வித்துறை கல்வி அமைச்சருக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கவனத்திற்கும் அதை கொண்டு செல்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயுமே வந்து கேட்குறாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடமன் நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான தகவல் தான். இது பிஜிடிஆர்பிலையுமே நடந்தது. ஓகேங்களா? அதே மட்டும் இல்லை, இப்போ நடந்த பிஜிடிஆர்பி கிடையாது, இதுக்கு முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் 2017 அந்த டைம்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு இது மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்போ இருக்கும், ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தகவல் இது ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரீசன்ட் அப்டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் வரும், ஒரே டைம் தான். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ரிசல்ட் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதே டைம் தான் நம்மளுக்கு வரும் ரிசல்ட்டு. ஏ சீரீஸோட answer final answer key, B answer final answer key, objection track யார் யார் பண்ணீங்க அப்படின்ற தகவல், அதுக்கப்புறம் not evaluation candidates. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரே இதில் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? ப்ளஸ் இந்த கட் ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ நம்ம வேக்கன்சி நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு 80 மார்க் வாங்கினாங்க, 80 85. அதாவது என்ன பண்ணால் இதெல்லாம் ஓசி ஜென்ரல் கேண்டிடேட் சொல்ல கிடையாது, எம்பிசி பிசி கேண்டிடேட்ஸ்ங்கிறப்ப சொல்கிறது.
அது மாதிரி ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் பக்கம் தான் நம்ம எக்ஸாம் எழுதியிருக்கோம். இந்த வேக்கன்சி கண்டிப்பாக அதிகப்படுத்தலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஆர்பி அனுப்புனாலே 3000 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 4000 வேக்கன்சி பக்கம் நம்மளுக்கு ஏதாவது வர வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு 1000 இருந்து ஒரு 1100 வேக்கன்சி வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த 80 ரேஞ்சில் இருக்க கேண்டிடேட்ஸ்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எஜ்ஜில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து கட் ஆஃப் போடுது. கட் ஆஃப் வந்து நம்மளால் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம. ஓகேவா? அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிசல்ட்டு அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு மிக விரைவில் வந்து இந்த மார்ச் மந்த்து மிடில்குள்ளே நம்மளுக்கு வந்துடும். ஓகேவா? ஓஎம்ஆர் சீட் எக்ஸாம் அப்படின்னா நமக்கு லேட் ஆகும் அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியாது. எனக்கு கிட்டத்தட்ட 40,000 பேர் தான் நம்ம எக்ஸாம் எழுதியிருக்கோம். ஏன்னா இதை விட அதிகமான எக்ஸாம் எழுதின பிஜிடிஆர்பி கேண்டிடேட்ஸ் எக்ஸாம்லாம் பார்த்திங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே இருந்தவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு 2 to 2.5 மந்த்ஸ்லேயே வந்து அவங்க கம்ப்ளீட்டான ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? 2017. ஓகேவா சார்? அப்படின்ற பட்சத்தில் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 40,000 பேர் தான் நம்மளுக்கு எக்ஸாம் எழுதிருக்கும். ஸோ இந்த எவாலுவேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்ச் 15 நம்மளுக்கு எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனுமே கலெக்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் சிவி லிஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ வேக்கன்சி டீட்டெயில்ஸ் அப்படின்றது எல்லோரும் வந்து கோரிக்கை வைக்கணும். ஸோ கண்டிப்பாக அடமன் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத எல்லோரும் நம்பிக்கையோடு இருக்கும். ஸோ ரிசல்ட் அப்படின்றது மார்ச் நம்மளுக்கு 15க்குள்ளே நம்ம மிடில் ஆஃப் டைம் கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த எக்ஸாமோட ப்ராசஸை வச்சு தான் நம்ம இதெல்லாமே சொல்கிறோம். பிஜிடிஆர்பி எக்ஸாமு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பிஜிடிஆர்பி, ஏன்னா கிட்டத்தட்ட இது 10 இயர்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. முன்னாடி நடந்த வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான். இப்போ ரீசெண்டாக முன்னாடி முடிஞ்சது பிஜிடிஆர்பி தான். அதுக்கு முன்னாடி 2011 பிஜிடிஆர்பி எக்ஸாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்லைன் எக்ஸாம் தான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் எக்ஸாம் தான். அதெல்லாம் வச்சு ப்ரெடிக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடில் ஆஃப் டைமில் நம்மளுக்கு மார்ச் மிடில் ஆஃப் டைமில் நம்மளுக்கு எல்லா தகவலுமே, ரிசல்ட்டை பற்றின தகவல், ஃபைனல் ஆன்சர் கீ தகவல் எல்லாமே நம்மளுக்கு ஓரளவு கணிசமாக வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? கட் ஆஃப் பொறுத்தளவு இந்த வேக்கண்ட் வந்து நம்ம அதிகரித்தாங்க அப்படின்னா இந்த எட்ஜில் இருக்கவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு அவங்களுக்கு கிடைக்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாகவே இருக்கும். அவங்க எல்லாத்துக்கும் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க மட்டும் இந்த வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.